ரோமர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிங்க.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
பாருங்க, உலகத்துல உள்ள எல்லா மனுஷங்களுக்கும் இது இருக்கு. அவன் மனுஷன் பாவி, அவன் பாவம் செய்கிறான், பாவம் செய்யக்கூடியவனா இருக்கிறான். என்ன சொல்றாங்க? எங்களுக்கு JESUS CHRIST தேவையில்லை, அவருடைய ரட்சிப்பு எங்களுக்கு தேவையில்லை, நாங்க எல்லாம் நல்லா சுத்தமா தான் இருக்கோம். இல்ல, உலகத்துல முதல்ல தோன்றின மனுஷன், உருவாக்கப்பட்ட மனுஷன் ஆதாம், அவனுடைய சந்ததி தான் மற்ற எல்லா ஜனங்களும். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு மனுஷனாலும் சரி, அந்த மனுஷன் பாவி. அப்ப அவனுக்குள்ள இருந்து வெளியே வரக்கூடியது பாவக்கிரியைகள் தான். அவனுக்கு இரட்சகராக இயேசு தேவை. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆனா இப்ப என்ன, அந்த எண்ணமே இல்லை. திரும்ப என்ன, தைரியமா பாவம் செய்து போறாங்க. ஆனா நமக்காக தெரியணும், இங்க இருக்கக்கூடிய நமக்காக தெரியணும், இனி நாம் பாவம் செய்யக்கூடாது. ஏன்? பாவம் செய்யும் போது என் ஆண்டவரை சிலுவையில் அறையிறேன், பாவம் செய்யும் போது அவரை காயப்படுத்துறேன், அவரை நொறுக்குகிறேன். எல்லாத்திற்கும் மேல என்ன, எனக்கே சமாதானம் இருக்காது. ஏன்னா ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? நமக்கு சமாதானம் தரக்கூடியதான ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. அப்போ நமக்கு சமாதானம் கிடைக்க வேண்டுமே ஆனால் அவர் அடிக்கப்பட வேண்டியது இருக்கு, ஆக்கினைக்கு உட்பட வேண்டியதா இருக்கு. அது என்ன சமாதானம்? உ-, உங்களுக்கே தெரியும். நீங்க ஒரு தப்பு பண்றீங்க, நீங்க ஒரு ஒரு குற்றத்துக்குள்ளாகிறீங்க, உங்க மனசாட்சியே உங்களை கொல்லும், உங்க குற்ற உணர்வே உங்களை கொல்லும். ஆனா இங்க ஆண்டவர் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த குற்ற உணர்வு வரைக்கும் உங்களை கொல்லக்கூடாது, அந்த மனசாட்சி வரைக்கும் உங்களை குத்தக்கூடாது, உங்க இருதயம் வரைக்கும் உங்களை கடிந்து கொள்ளக்கூடாது. நீங்க சமாதானம் உள்ளவங்களாகவே இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஆக்கினையும் தம் மீது போட்டுக் கொள்கிறார். இங்க ஆண்டவரை பாருங்க, அவருடைய அனாதை அன்பை நம்ம பாருங்க. நம்ம பாவம் செய்யறோம், நம்ம மீதுடையதா இருக்கிறோம். அவருக்கு தெரியும் அவனுடைய மனசாட்சியும் அவனை குத்தும், அவனுடைய மனசாட்சியும் குற்ற உணர்வை கொடுக்கும். அது வரைக்கும் அவனுக்கு இருக்கக்கூடாது. அதான் பேதுரு அப்போஸ்தலரை பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாமல் இருப்பதற்காக உனக்காக ஜெபித்துக் கொள்றேன். அது என்ன அர்த்தம்? அவர் ஆண்டவரை சபிக்கிறாரு, ஆண்டவரை மறுதலிக்கிறாரு, எல்லாமே பண்ணிட்டாரு. ஆனா ஆண்டவர் என்ன விரும்புறாரு? ஒருபோதும் அந்த குற்ற உணர்வு அவரை போட்டு கஷ்டப்படுத்தக் கூடாது என்பதற்காக அவர் அப்படியே மன்னித்து விட்டுறாரு. அது மாத்திரம் இல்ல, கடைசி என்ன செய்யறாரு? உயிர் தெழுந்த பிறகு நீ ஆடுகளை மேய்ப்பியான்னு கேட்கிறாரு. அந்த சிநேகத்தை பாருங்க. இங்கேயும் பாருங்க, சமாதானம், நமக்கு சமாதானம் தரக்கூடியதான ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிங்க.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது.
ம். ம்.
உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு பிரிவினை இருக்கு.
ஒரு அதாவது நமக்கும் தேவனுக்கும் இடையில உள்ளதான உறவும் துண்டிக்கப்பட்டது. சமாதானம் ஏன் இல்லை தெரியுமா? வேதம் சொல்லுது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. சமாதான பிரபு மெய் தேவனாகி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான் சமாதானத்தின் தேவன். அவரால் மட்டும்தான் நமக்குள்ள சமாதானம் தர முடியும். இங்க நம்ம பாவம் செய்யும்போது என்ன ஆகுது? ஒரு பெரிய ஒரு கேப் உண்டாகுது. அந்த கேப் உருவாகும் போது என்ன ஆகுது? நமக்குள்ள சமாதானம் இல்லாம போகுது. அலையக்கூடியவர்களாக இருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனத்தின் கடைசி பாகத்தை வாசிங்க.
பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
என்ன சொல்லப்பட்டு? பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ரோமர்களுக்கு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
ம் ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? சத்துருக்களாகிய நம்ம அவருடைய மரணத்தினாலே ஒப்புரவாக்கினார். முதல்ல வசனம் சொல்லுது, பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். எதுக்கு? நம்ம இந்த உலகத்துல சமாதானமா இருப்பதற்காக. அவர் என்ன செய்யறாரு? பாவமாக்கி விட்டு மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்மளை என்ன செய்யறாரு? தேவனோடு ஒப்புரவாக்குறார்.